தங்கச்சி, இங்கே என்ன பண்ணுற? வா போகலாம்.
ஒருவேளை அவன் இங்கே வந்து பார்க்கும்போது நான் இல்லைன்னா அவன் தேடுவானே.
இந்தா, என்னோட மொதல் மாத சம்பளத்தில் வாங்கினது. மறக்காம நாளைக்கு போட்டு வா. உன்னை எங்கள் அம்மா கிட்ட கூட்டிகிட்டு போகிறேன், சரியா?
நானும் இன்னைக்கு இல்லைனா நாளைக்கு, நாளைக்கு இல்லைனாலும் என்னைக்காச்சும் நாள் வந்துடுவான்னு காத்துட்ருக்கேன். ஆனால் அவன் இப்போ வரையும் வரல. அவன் போகும்போது உங்ககிட்ட எதாவது சொல்லிட்டு போனானா?
என்ன மச்சான், மூஞ்சி பிரைட்டாக இருக்கு?
அது ஒன்றும் இல்லை மச்சி, இன்னைக்கு ஆளை எங்கள் அம்மா கிட்ட கட்ட கூட்டு போகலான்னு இருக்கேன்.
அப்போ சரக்கு பார்ட்டி இருக்கு.
கண்டிப்பா.
மச்சான். ம்.
ஆ.
ம் ம்.
இந்தா, இப்படி ஓரமாக எடுத்துகிட்டு போ.
டேய், வெள்ளை சட்டை போட்டு ஃபோன் பேசிட்டு போகிறான் பாருடா.
அட நம்ம ஆளு.
ஹலோ, கிளம்பிட்டியா?
ஆ, இதோ அங்கே தான் வந்துட்டு இருக்கேன்.
எவ்வளோ நேரம்?
10 நிமிஷம் வந்துடுவேன். அங்கே வெள்ளை சட்டை போட்டு ஃபோன் பேசிட்டு இருக்கேன் பாரு. அப்பெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா.
ம். டேய் டேய் மச்சான் மச்சான் மச்சான், டேய் மச்சான், டேய் எல்றா, என்னடா இது? டேய், அவ உனக்காக வெயிட் பண்ணிருக்காடா அவ. என்னடா பதில் சொல்லுவேன் நான்?
நான் சொல்லாமல் போயிட்டா கூட அவள் கோவத்தில் அதை மறந்துடுவாடா. ஆனால் அவள் ஆசைப்பட்ட வாழ்க்கை கிடைக்கலன்னு தெரிஞ்சா அது அவளுக்கு கடைசி வரைக்கும் வலிக்கும்டா. அவளுக்கு தெரியாமல் பார்த்துக்கோ மச்சான். மச்சான்.
மச்சான், டே டே எல்றா மச்சான். அதெல்லாம் வருவான், வா நம்ம வீட்டுக்கு போகலாம்.
நான் சொல்லாமல் போயிட்டா கூட அவள் கோவத்தில் அதை மறந்துடுவாடா. ஆனால் அவள் ஆசைப்பட்ட வாழ்க்கை கிடைக்கலன்னு தெரிஞ்சா அது அவளுக்கு கடைசி வரைக்கும் வலிக்கும்டா. அவளுக்கு தெரியாமல் பார்த்துக்கோ மச்சான்.